செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருந்து காஞ்சிபுரம் செல்வதற்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜியிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியின் முயற்சியால் திருப்போரூரிலிருந்து செங்கல்பட்டு வழியாக காஞ்சிபுரம் செல்வதற்கும், திருப்போரூரிலிருந்து செம்பாக்கம் கூட்ரோடு வழியாக மானாமதி திருக்கழுக்குன்றம் சென்று செங்கல்பட்டு செல்வதற்கும், திருப்போரூரிலிருந்து முள்ளிப்பாக்கம் வழியாக திருக்கழுக்குன்றம் சென்று செங்கல்பட்டு செல்வதற்கு புதிய பேருந்து வழங்கப்பட்டது. இந்த பேருந்து சேவையை திருப்போரூர் பேருந்து நிலையத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து அவர்கள் பேருந்தில் ஏறி சோதனை ஓட்டம் செய்து பார்த்த பின்னர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காலநிலை மாற்றத்தின் காரணமாக இந்த ஆண்டு பனியின் தாக்கம் தாமதமாக துவங்கியது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் பகலில் கடும் வெயிலில் மாலை வேளையில் கடும் குளிரும் நிலவிய சூழலில் கடந்த வாரம் உறைபனியானது சில பகுதிகளில் ஏற்பட்டது. தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு பிறகு இன்று மீண்டும் உறைபனியானது நிலவியது. ஏரிசாலை, கீழ்பூமி, அதன் சுற்று வட்டார பகுதிகளில் புட்களில் பனி படர்ந்து காணப்பட்டது. மேலும் கொடைக்கானலுக்கு விடுமுறையை அனுபவிக்க வந்த சுற்றுலா பயணிகளும் இதனை கண்டு மகிழ்ந்தனர். பனியின் தாக்கம் காரணமாக இதய நோயாளிகள் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டாம் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள உத்தரகுடி கிராமத்தைச் சேர்ந்தவர் கோபி. இவர் பெயிண்டராக வேலை செய்து வந்தார். மது பழக்கத்திற்கு அடிமையான இவர் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு வெளியில் சென்றவர் இரவு வீடு திரும்பாததால் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். இந்நிலையில் தாப்பழூர் வண்ணான் ஏரியின் தடுப்பு சுவர் அருகே உள்ள முட்புதரில் அவர் சடலமாக கிடப்பது தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அவரது சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே சின்ன ஓப்புலாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சசிகுமார் லட்சுமிபதி தம்பதியினர் மகள் மைத்ரா. அதே கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வரும் சிறுமி மைத்ரா கும்மிடிப்பூண்டியில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் யோகா பயின்று வருகிறார். இந்நிலையில் சிறுமி மைத்ரா கண்டபேருண்டாசனம் எனும் யோகாசனத்தில் நின்றபடி ஒரு நிமிடத்தில் நாற்பது முறை சுழன்று சாதனை படைத்தார். சிறுமியின் சாதனை International Book of Record, World wide book of record, assist உலக சாதனை ஆகிய மூன்று உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்தன. சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவி மைத்ரா மற்றும் பயிற்சியாளர் சந்தியா ஆகியோருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை கிராமத்தில் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இந்த எருதுவிடும் விழாவில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ஆந்திர மாநிலம் குப்பம் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், வாணியம்பாடி கோட்டாட்சியர் பிரேமலதா ஆகியோர் உறுதிமொழி ஏற்று எருதுவிடும் விழாவை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கால்நடை மருத்துவர்களின் உரிய பரிசோதனைக்கு பின்னர் வாடிவாசல் வழியாக காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. இதில் குறிப்பிட்ட இலக்கை குறைந்த மணித்துளிகளில் கடந்து முதல் இடத்தை பிடித்த காளைக்கு ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாம் இடம் பிடித்த காளைக்கு எழுபத்தோராயிரமும், மூன்றாவது இடம் பிடித்த காளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது.
பத்து செகண்ட் எண்பத்தி ரூபாய். அடுத்த மாதிரி அஞ்சு சாமி ஆள் அஞ்சு ரைட்டு ரைட்டு ஓடி போய் ஓடி போய்.
தருமபுரி மாவட்டம் அரூர் கூட்டுறவு வேளாண்மை விற்பனை கடன் சங்கத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. கடந்த வாரத்தை விட பருத்தி வரத்து குறைவாக காணப்பட்டதால் நூறு பருத்தி மூட்டைகள் இரண்டரை லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்டது. இதில் அதிகபட்சமாக ஏழாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்சமாக ஆறாயிரத்து ஐநூற்று ஒன்பது ரூபாய்க்கும் பருத்தி மூட்டை ஏலம் போனது. கடந்த சில வாரங்களாக பருத்தி வரத்து கடுமையாக சரிந்து வருவதாகவும் வரும் வாரங்களிலும் பருத்தி வரத்து குறையவும் வாய்ப்புள்ளதாக அலுவலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பருத்தி ஏலத்தில் அரூர், கடத்தூர், பொம்மிடி, கம்பைநல்லூர், கோட்டப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே செம்பனார்கோவில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பங்கேற்று மாணவிகளிடையே உரையாற்றினார். அப்போது அரசின் பல்வேறு சாதனைகள் குறித்து விளக்கி பேசிய அவர், மாணவர்கள் தங்களது திறமையை நம்பி செயல்பட்டு தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என அறிவுரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நூற்று தொன்னூற்று இரண்டு மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினர்.
சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப. சிதம்பரம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்தையும் தமிழக அரசியலையும் புரிந்து கொள்ளாதவர்கள் அயோத்தி ராமர் கோயிலால் தமிழகத்தில் பலன் கிடைக்கும் என அரசியல் கணக்கு போடுவதாக தெரிவித்துள்ளார்.
ஒரு கோயில் பிரதிஷ்டை பண்ணி அதை புதிதாக திறப்பது என்பதெல்லாம் தமிழ்நாட்டில் வாடிக்கையாக நடக்கிற விஷயம். நம்பிக்கை இருக்கவர்களுக்கு இது ஒரு சிறப்பான அம்சமாக தெரியும். ஆனால் இதையும் அரசியலையும் கலக்கக்கூடாது. கோயில் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளான்னைக்கு தைப்பூசம் நடக்க போகுது, அதுக்கும் பெரிய கூட்டம் போகுது. நம்ம ஊர் பகுதியிலிருந்து நீங்கள் எல்லாம் என்னமோ இந்த வடநாட்டில் இருக்கவங்கெல்லாம் என்னமோ அயோத்தியாவில் எனக்கு பெரிய கூட்டம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பழனியில் தைப்பூசத்தன்னைக்கு எவ்வளோ கூட்டம் போகும்போது அவங்க அதை பார்க்கணும். அதையும் இந்த தொலைக்காட்சிகள்லாம் காமிச்சா நல்லாயிருக்கும். அதனால கோயிலுக்கு போகிறது, வழிபடுறது எல்லாம் தனிநபர் விருப்பம் இருக்கும். நம்ம ஊரில் குலதெய்வம் உண்டு, இஷ்ட தெய்வம் உண்டு, வேண்டுதல் தெய்வம் உண்டு, பல தெய்வங்கள் இருக்கு. அதே போல் இதில் நம்ம தான் நம்பிக்கை இருக்கவர்களுக்கு இந்த கோயிலுக்கும் ஒரு சிறப்பான கோயிலாக பார்க்கலாம். ஆனால் இதையும் அரசியலையும் கலக்கிறதுல கலந்து இதனால அரசியல் பலன் கிடைக்கும் கணக்கு போடுறவங்க என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டையோ தமிழ்நாட்டு மக்களையோ தமிழ்நா தமிழ்நாட்டு அரசையோ புரிந்து கொள்ளாதவர்கள் என்றுதான்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்கள் செயல்பட்டு வருகிறது. இப்பகுதி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் பெடல் தறியில் சேலை மற்றும் காடா ரகங்களை அடிப்படையாக கொண்டு வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு வழங்கக்கூடிய கூலி அகவிலைப்படி மற்றும் நெசவுக்கு முந்தைய கூலி உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களிலிருந்து பெறப்பட்ட புதிய முதியோர் ஓய்வூதிய கோரிக்கைகளுக்கு விரைவில் ஓய்வூதிய தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கைத்தறி சமையல் மாவட்ட செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதி நெசவாளர் சங்க தலைவர் ராஜகுரு மாவீரன், பகத்சிங் சோழ சங்க தலைவர் வீராசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. இதில் ஆத்தூர், கெங்கவள்ளி, வீரகனூர், தலைவாசல், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இருநூற்று நாற்பத்தி ஆறு விவசாயிகள் இரண்டாயிரத்து தொன்னூற்று ஒரு மூட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். ஆத்தூர், சேலம், கோவை பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வியாபாரிகள் பருத்தியின் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்திருந்தனர். அதன்படி பிடி ரகம் குவிண்டால் ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய் முதல் ஏழாயிரத்து நானூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய் வரையும், டிசிஹெச் ரக குவிண்டால் எட்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் முதல் ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஒன்பது ரூபாய் வரையும், கொட்டு பருத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய் முதல் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்து ஒன்பது ரூபாய் வரையும் விற்பனையானது.
தென்காசி மாவட்டம் தமிழக கேரள எல்லைப் பகுதியான புளியரை வாகன சோதனைச் சாவடி வழியாக ரேஷன் அரிசி கடத்த இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் புளியரை போலீசார் அப்பகுதியில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கோவில்பட்டியில் இருந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரம் நோக்கி சென்ற ஒரு லாரியை மறித்து சோதனை செய்ததில் மேற்பகுதியில் உப்பு மூட்டையும் அடிப்பகுதியில் அரிசி மூட்டையும் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து லாரியுடன் சுமார் பன்னிரண்டு டன் மதிப்பிலான ரேஷன் அரிசி மூட்டைகளை பறிமுதல் செய்த போலீசார் ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பீர்கண்ணு மற்றும் சாகுல் அமீது ஆகிய இருவரை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள தண்டரை புதுச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் மகன் பிரதீப் நான்காம் வகுப்பு படித்து வந்தார். இச்சிறுவனை கடந்த இருபதாம் தேதி பாம்பு கடித்தது. இதனையடுத்து சிறுவனை மீட்டு மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்துவிட்டு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பாம்பு கடித்து சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் கோபுராஜபுரம் ஊராட்சியில் மாலாபுரம் கிராமத்தில் மேலத்தெருவில் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தை அகற்றக் கோரி கிராம மக்கள் குடும்ப அட்டை ஒப்படைக்கும் போராட்டம் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் பெண்கள் உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் பாபநாசம் வட்டாட்சியரை சந்தித்து குடும்ப அட்டையுடன் கோரிக்கை மனுவை வழங்கினர். கோரிக்கை மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வட்டாட்சியர் தெரிவித்ததன் பேரில் கிராம மக்கள் கலைந்து சென்றனர். ஒன்றிய மாநில அரசை கண்டித்து நாகை மாவட்டம் கீழையூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில குழு உறுப்பினர் செல்வம் தலைமையில் கீழையூர் கடைத்தெருவில் இருந்து பேரணியாக வந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஐம்பதிற்கும் மேற்பட்ட அக்கட்சியினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பயனற்ற உழவர் பாதுகாப்பு திட்டத்தை கைவிட வேண்டும், கலைஞர் வழங்கிய விவசாய தொழிலாளர் நல வாரியத்தை அமைத்திட வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள களமருதூர் கிராமத்தில் கடைவீதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இங்குள்ள ஆவண அறையில் கடந்த காலங்களில் இந்த பள்ளியில் பயின்ற மாணவர்களின் வருகை பதிவேடு, மாற்றுச் சான்று, மதிப்பெண் பட்டியல் உள்ளிட்ட பழைய ஆவணங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் ஆவணங்கள் இருந்த அறையில் இருந்து திடீரென கரும்புகை வெளியேறியது. இதனை பார்த்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உடனடியாக அறையை திறந்து பார்த்தபோது பழைய ஆவணங்கள் இருந்த பகுதியில் இருந்து கரும்புகை அதிகமாக வந்ததால் அந்த அறையில் தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் திருநாவலூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தீப்பிடித்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் அமெரிக்க ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் பண்பாட்டு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் அதிக மாடுகளை தழுவி முதல் பரிசு பெற்ற வீரர் கார்த்திகிற்கு நாட்டுக்கறவை மாடும் கன்றும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகள் ஹூஸ்டன் இருக்கை நிர்வாகிகளும் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். திருப்பத்தூர் ஆரிஃப் நகர் ரஹ்மானியா தவ்ஹீத் மர்கஸ் பள்ளி வாசலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருப்பத்தூர் நகர கிளை மற்றும் டாக்டர் அகர்வால் கண் ஆராய்ச்சி மையம் சார்பில் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் நயாஸ் அகமது தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். மேலும் இந்த இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருப்பத்தூர் கிளை சார்பில் மதிய உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ரோலர் ஸ்கேட்டிங் சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி அம்பத்தூர் அடுத்த அத்திப்பட்டு பிர்லா ஓபன் மைண்ட் பள்ளியில் நடைபெற்றது. இதில் அட்ஜஸ்ட் டபுள் ஷூ மற்றும் ஃபேன்சி இன்லைன் ஷூ பிரிவுகளில் முறையே நூறு மீட்டர் மற்றும் முன்னூறு மீட்டர் பந்தயங்கள் நடைபெற்றன. இப்போட்டியில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பிர்லா ஓபன் மைண்ட் பள்ளி இயக்குநர் மதுசூதனன் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்.